வணக்கம். செங்கம் அருகே 1000 வருடம் பழமை வாய்ந்த பச்சையம்மன் கோவிலில் விமர்சையாக கொண்டாடப்பட்ட தீமிதி திருவிழா. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் செய்யாற்றங்கரையில் அமைந்துள்ள 1000 ஆண்டு பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயத்தில் வெகு விமர்சையாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. 5 நாட்களுக்கு முன்னர் காப்பு கட்டி விரதமிருந்து அம்மன் ஊர்வலமாக எடுத்து வந்து கரகம் பாலித்து நெருப்பு குண்டத்தில் இறங்கி தீமிதி விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு செய்து அம்மனை தரிசித்தனர். இந்த தீமிதி திருவிழாவில் செங்கம் மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதியில் உள்ளோர் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
பூமி எங்கும் கோயில் கொண்டாள் ஆயிரம் கண்ணுடையாள், சாமி ஒன்று உண்டு அவதான் ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள், எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள், எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. உன் திருநாமமே இங்கு பல கோடியே, அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி.